வணக்கம், நான் டாக்டர் தினேஷ்குமார், எலும்புமுறி மருத்துவர், தாமஸ் மருத்துவமனையிலிருந்து புளியங்குடி. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமக்கு வந்து மெயினாக ஒரு ஒரு சின்ன ஒரு பார்ட்டி ஏதாவது நடந்திருக்கும், இல்லை வந்து முந்தின நாள் வந்து நல்லா கறி சாப்பிட்டு ஏதாவது பண்ணிட்டு இருப்பாங்க. திடீர்னு பார்த்தோம்னா நம்ம காலில் எல்லாம் காலில் அந்த முக்கியமாக அந்த பெருவிரலை சுற்றி பயங்கர வீக்கமும் வலியுமா வந்திருப்பாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, உடம்புல யூரிக் ஆசிட் லெவலுங்க அதிகமாக இருக்கும். அதாவது கவுட்டுன்னு சொல்லுவாங்க அந்த நோயை. யூரிக் ஆசிட் லெவல் அதிகமாக இருக்கும். அது அதிகமாகும் போது இந்த மாதிரி காலில் ஒரு வீக்கம் வலி எல்லாமே ரொம்ப அதிகமாக வர்றது. யாருக்கு மெயினாக வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆண்களுக்கு, ஒரு நாற்பது வயசு இருக்க ஆண்களுக்கு இந்த பொதுவாக அதிகமான ஒரு அதிகமாக பாதிக்கப்படுவாங்க இந்த நோயால். இதுக்கு நம்ம முக்கியமான காரணங்கள் என்னென்னு பார்க்கணும். காரணங்கள் வந்து நமக்கு வந்து சாப்பாடு உணவு முறைகள் தான். அளவுக்கு அதிகமாக ரெட் மீட்னு சொல்லுவாங்க, கறிகள் அதிகமாக எடுத்துக்கிறது, பீஃப்னாலும் சரி மட்டன்னாலும் சரி, ஒரு சில ஃபிஷ்ஷு அதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் அதிகமாக எடுத்துக்கிறது. ரெண்டாவது இந்த பாக்கெட்டில் அடைச்சி வைக்கிற ட்ரிங்க்ஸு அது எல்லாமே, முக்கியமாக ஆல்கஹாலிக் பேஷண்ட், அதாவது மது குடிக்கிறவங்க, இவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப காமனாக வரும். சிம்டம்ஸ் என்னன்னு பார்த்தோம்னா, திடீர்னு பார்த்தோம்னா நமக்கு இந்த கால் பெருவிரலில் ஒரு சின்ன வீக்கம் வர்றது, ஒரு வீக்கம் வந்து வலி ரொம்ப அதிகமாக தாங்க முடியாத அளவுக்கு வலி இருக்கும். ஒரு நாள் ஒரு நாள் ரெண்டு நாளே வலி ரொம்ப கூடிரும். காணிக்க ஒரு மாதம் ஒரு மாதம் ரெண்டு மாதம் அப்படி இருக்காது, ஒரே நாளில் வலி ரொம்ப அதிகமாகிடும், அங்கே வரும். அது இல்லை அப்படின்னா கணுக்காலில் வந்து ஒரு சின்ன ஒரு வீக்கம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறது, அடிக்கடி இப்போ போன மாதம் வந்தது, இப்போ திரும்ப இந்த மாதம் வந்தோம், இந்த மாதிரி மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம என்ன காரணம் எல்லாம் செக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு அந்த இஎஸ்ஆர் லெவல் அதிகமாக இருக்கும், சிஆர்பி லெவல் அதிகமாக இருக்கும், யூரிக் ஆசிட் லெவல் பாதி பேஷண்ட் அதிகமாக இருக்கும், கொஞ்சம் பேருக்கு நார்மலாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. நம்ம கிளினிக்கல் டயக்னோசிஸ் தான், நம்ம அந்த பார்த்து எந்த இடத்துல வர்றது, அந்த வயசு, ஆண்களுக்கு வர்றது, இதெல்லாம் வச்சு நம்ம டயக்னோஸ் பண்ணலாம். முதல்ல இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பார்த்தோம் அப்படின்னா, நமக்கு அந்த எக்ஸஸாக யூரிக் ஆசிட் ப்ரொடியூஸ் ஆகிற எல்லா ஃபுட்ஸையும் நம்ம வந்து அவாய்ட் பண்ணணும். மெயினாக வந்து நமக்கு ட்ரிங்க்ஸ் பண்ணுறவங்க இருந்தால் மது மது இருந்தாங்கன்னா மது குடிக்கக்கூடாது, முக்கியமானது அதுதான் முதல். ரெண்டாவது மீட்டு, நமக்கு அந்த நான்வெஜ் கன்சப்ஷனை முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்கணும். மேக்ஸிமம் எடுக்காமல் இருக்கிறது நல்லது, முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்கணும். தண்ணி நிறையா குடிக்கணும். அது மாதிரி பச்சை காய்கறிகள், கீரை வகைகள் அந்த மாதிரிலாம் நம்ம நிறையா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த அளவு எல்லாமே குறையும். இப்போ எக்ஸஸாக உடம்புல இருக்கிற நம்ம சரி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு அந்த இது அட்டாக் வரும்போது, அதாவது கவுட் அட்டாக் வரும்போது நம்ம மாத்திரைகள், நமக்கு அந்த என்எஸ்ஐடின்னு சொல்லுவாங்க, வலி மாத்திரைகள், அந்த ஸ்டீராய்டு மாத்திரைகள், அதெல்லாம் கொஞ்சம் போட்டோம் அப்படின்னா வலி ஓரளவுக்கு நல்லா கடகடன்னு குறைஞ்சிரும். வலியெல்லாம் நல்லா குறைஞ்சதுக்கப்புறம் ரெகுலராக அந்த யூரிக் ஆசிட் லெவலை நம்ம உடம்புல மெயின்டைன் பண்ணுறதுக்கு நைட்டு மட்டும் ஒரு மாத்திரை மட்டும் அதை மட்டும் எடுத்துக்கிட்டு இருந்தோம். அதே மாதிரி லைஃப் ஸ்டைல் மா சேஞ்சஸ்ஸு, நம்ம அந்த ஃபுட் ஹேபிட்ஸ் எல்லாம் மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா இதில் நமக்கு நல்லாவே ரிலீவ் கிடைக்கும். இதுக்கு நல்ல ரிசல்ட்டே நமக்கு வரும்.